அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்று நம்மில் பல பேருக்கு பார்த்தீங்கன்னா தோள்பட்டை வலி, கைவலி இருக்கிறத நிறைய பேருக்கு பார்க்க முடியுது. கைகளில் பயன்படுத்தி நிறைய கடுமையான வேலை செய்வதின் காரணமாக அநேக அன்பர்களுக்கு தோள்பட்டை வலி, கைவலி என்ற உடல் உபாதைகள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த உடல் உபாதைகளை மிக எளிமையான முறையில் சரி செய்து கொள்ள முடியும். உலகெங்கும் இருக்கக்கூடிய அநேக மனவளக்கலை மன்ற யோகா உங்கள் ஊரில், உங்கள் பகுதியில் கூட இருக்கும். அங்கு சென்று அங்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களை நீங்கள் அணுகும் பொழுது உங்கள் கைகளுக்கு உண்டான கை பயிற்சியை சொல்லிக் கொடுத்து உங்களுடைய துன்பத்தை மிக எளிமையாக போக்குவார்கள். வாழ்க வளமுடன்.